Hi, hello, வணக்கம் and welcome to the show Gem Cinemas. Gem Cinemasல இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அப்டேட் என்ன?
ஃபர்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே அப்டேட் நீங்கள் தான் வழக்கமாக சொல்லுவீங்க. நான் வந்துட்டு கொஞ்சம் ஒரே கொஞ்சம் சைடில் சிங்காக மாதிரி அவ்வளோதான். நீங்கள் அதனால நீங்களே அப்டேட் குமாரி, நீங்களே அப்டேட் சொல்லுங்க.
சரி, ஓகே.
ம்
இன்னைக்கான ஃபர்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கோஸ்டி அப்படின்ற ஒரு மூவியோட ட்ரெய்லர் வந்து வந்திருக்கு.
ம் கோஷ்டி ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ கோத்ரேஜ் வேஷ்டி, அந்த மாதிரி இருக்கு.
அது வேஷ்டி வேஷ்டி இல்லையா, கோஷ்டினா பேய்.
ராம் ராஜ நிதிர வேண்டும், அந்த ஆடு ரொம்ப பிடிக்கும். அதில் ஒரு பெண் வரும், அழகாக இருப்பாள்.
பிடிக்குமா? வேஷ்டி விளம்பரத்தில் பொண்ணா?
ம்
லுங்கி விளம்பரம் தெரியுமா? நண்டு பிராண்ட்ஸ் லுங்கி, ஆண்களின் அடையாள சின்னம்.
தெரியுமே. தெரியும்
சரி, ஓகே. நம்ம என்ன ப்ரொமோஷன் கொடுக்குற மாதிரி இருக்கு.
தெரியும். சரி சரி சொல்லுங்க.
சரி, ஓகே. அப்டேட் என்ன அப்படின்னா கோஸ்டி அப்படின்ற ஒரு மூவியோட ட்ரெய்லர் வந்திருக்கு.
ம்
ஓகேவா? அதில் வந்துட்டு காஜல் அகர்வால் தான் ஹீரோயின்.
ம்
ஹீரோஸ் அந்த மாதிரி யாரும் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற நிறைய மெயின் கேரக்டர்ஸ் வந்து லீட் யாரு?
ஐயோ ஐயோ, ஹீரோ இருக்காரு, யோகி பாபு. அவர் தான் வந்துட்டு ஹீரோ மாதிரி வந்துட்டு பண்ணுவார்.
யோகி பாபு.
தலைவர் வந்துட்டு எப்பவுமே ஸ்க்ரீனில் வந்தாலே அவர் தான் வந்துட்டு ஹீரோ மாதிரியே தெரிவார். ஏன்னா அவர் அடிக்கிற கவுண்டர் வந்து ஹீரோக்களே செய்வார்.
கண்டிப்பாக இது வந்துட்டு எப்படி சொல்றது, ஒரு பேசிக்கான லவ் மூவி மாதிரி இல்லாமல் ஹீரோ ஹீரோயின் வச்சு கதை இல்லாமல் நிறைய பேரை வச்சு ஒரு கதை இருக்கு.
ஆயால ஆ ஆ
எப்படி சொல்றது, இந்த டார்லிங் மூவி, டார்லிங் அதுக்கு மேலேயே இருப்பாங்க படத்துல, அவ்வளோ பேர் ஒர்க் பண்றாங்கல்ல.
ஒரு 3000 பேர் இருப்பானுங்களா? சரி சரி,
ஐயோ, ஏதோ சொல்ல வந்தேன்.
ஓகே ஓகே ஓகே, சரி. ஒன்றும் இல்லை, பதட்டப்படாதீங்க. நான் சொல்கிறேன் என்னன்னா பார்த்தீங்கன்னா, அந்த வேஷ்டி, அந்த கோஷ்டியா, கோஷ்டி வேஷ்டிலே இருக்கேடா குர்ராதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்றது எனக்கு புரியுது.
கோஸ்டி
கோஷ்டி அந்த படத்தில் வந்து யோகி பாபு பண்ணுறாரு, காஜல் அகர்வால் 2 ரோலில் வந்துட்டு பண்ணுறாங்க. ட்ரெய்லர் நாங்கள் பார்த்துட்டோம். என்ன ஒன்று வந்து சினிமாக்காரி, இன்னொரு போலீஸ்காரி. சினிமாக்காரங்களா இருக்கிறவங்க செத்து போயிடுறாங்க.
அப்படியே சொல்றான் பாரு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கதை சொல்லணும்ல, அப்போ தான் தெரியும்.
சரி சொல்லு சொல்லு சொல்லு.
இப்படிதான் நம்ம ஃப்ளோவில் போகிறப்போ அஞ்சாவது கீரில் இருக்கிறாங்க.
இதே தானே நீ பண்ற.
சரி சரி சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
சரி, ஓகே, மறந்துருச்சுல்ல.
மறக்கலை, நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க செத்துருவாங்க. ஆனால் அந்த பேயா வந்து காஜல் அகர்வால் வந்துட்டு பண்ணுறதுல என்ன இருக்குதுன்னா, யார்கிட்ட வந்துட்டு அந்த போலீஸ்காரி அந்த கேரக்டர்ல இருக்கிறவங்க பேசுகிறாங்களோ குழந்தை வயசுல வந்துடும் அப்படின்றது தான். குழந்தை வயசு.
இல்ல, போலீஸ்காரிக்கிட்ட அந்த பேய் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா எல்லாருக்கும் வந்துட்டு ஒரு டாஸ்க் மாதிரி ஏதோ இது இல்லை. அந்த டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பேய்கிட்டயோ யார்கிட்டயோ யார்கிட்ட பேசுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே குழந்தை வயசு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பெரிய பெரிய பேய், அந்த பேய் இல்லை, காஜல் அகர்வால் மாதிரி முன்னாடி நிக்கிறாங்கல்ல அவங்கள்ட்ட பேசுனீங்கன்னா வேணா வரும்.
ம் உன்கிட்ட பேசிட்டு தான் இருக்கேன், எனக்கு குழந்தை வயசு வரவே மாட்டுதே.
ஓகேவா?
இல்லை, பொதுவாக நான் குலகாரனா மாறுறது இல்லை. சில டையத்துல சில டைம் என்ன நீங்கள் மாற வச்சு பார்க்குறீங்க.
இல்ல, நிஜமாவே டெய்லி பார்க்கும்போது ஒரு ஒரு வாட்டி பார்க்கும்போது ஒரு ஒரு ஹீரோயின் மாதிரி தெரியல.
தெரியும், உங்களுக்கு ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்துருக்காங்க. போறெல்லாம் அந்த முனக்கடையில் வடையும் சட்னி வாங்கி கொடுத்தாளா, அதனால நீங்க ஆன்ஸ்கிரீன்ல சொல்ற, கூகுள் பேல 20 ரூபா உனக்கு அனுப்பிச்சிருப்பா, அதனால சொல்ற.
சமோசா,
ஒரு என்ன பண்ணுது, பனானா பண்ணு 2 வாங்கி பாதி பாதி சாப்பிட்டுருப்பேல்.
பனானா கேக்.
இதுக்கெல்லாம் நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியவில்லை.
தனியாக தான் சொல்லிட்டேன்.
ஓகே விடுங்க. பட் ஆனால் வந்துட்டு வேஷ்டியா கோஷ்டி.
கோஸ்டி மூவி வந்துட்டு யாரோட டைரக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்யாணோட டைரக்ஷன்.
ம்
நிறைய பேர் கல்யாணம் இல்லை, கல்யாணோட டைரக்ஷன்
ம் யாரு கல்யாணம்? கல்யாண். ஓ ஓ ஓ ஓகே ஓகே. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குலே பகாவலி அண்ட் ஜாக்பாட் ரெண்டு படமே வந்து பண்ணியிருக்காரு. ரெண்டுமே வந்துட்டு பயங்கரமா இருக்கும், அதுவும் ஃபன்னா இருக்கும் கண்டிப்பா.
ஃபன்னாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த மூவியும் இருக்கும் அப்படின்னு.
அதுலயே வந்துட்டு யோகி பாபு சொல்றாரு, எப்ப ஒரு த்ரில்லர் படம் எடுக்கணும் ப்ரொடியூசர் சொல்றாரு, இல்ல நாங்க வந்துட்டு பேய் படத்தை நாங்க காமெடியா தான் எடுப்போம் சொல்றாருங்க.
பேய் படம் எடுக்கிறேன்னு சொன்னா எங்க விடுறானுங்க, பேய் படத்தை காமெடியா தானே கேட்குறாங்க இந்த ப்ரொடியூசர்ஸ் அப்படின்ற மாதிரி அதுலயே சொல்லியிருக்காங்க.
என்ன அழகா அப்சர்வ் பண்ணிருக்கு பாத்தீங்களா? நான் கூட மாத்தி சொன்னாது அப்படியே சொல்லுது பாத்தீங்களா? சப்படா சப்ப போல. ஆகா, இந்த மூளை வந்துட்டு படிப்பில் செலுத்தி இருந்தால் இனி இந்நேரம் வந்துட்டு கலெக்டர் ஆகியிருப்ப அப்படின்னு நான் பொய் சொல்லதான் விரும்புறேன்.
எங்கேயோ போயிருக்கலாம்.
பட் இருந்தாலும் சரி ஓகே விடுங்க.
சரி ஓகே ஓகே விடு.
சரி சொல்லுங்க.
என்ன ஆச்சு பேண்ட்ல கீஞ்சிக்குது?
பேண்ட்லாம் கிஞ்சிக்குது என்னன்னு தெரியலையா, சும்மா ஸ்டைலுன்னு சொல்லி கொடுத்தானுங்க. இந்த வாட்டி தான் நானே வந்து வாங்கி போட்டேன்.
ஸ்டைல எவ்வளோ?
எவ்வளோன்னு தெரியல, 999.
அப்பா சரி ஓகே ஓகே.
ஆமா, எங்க அப்பா தான் வாங்கி கொடுத்தாரு.
அப்பா வாங்கி கொடுத்தாரா? உங்க அப்பா கேட்கல ஏன்?
எங்க அப்பா அவரு கேட்டார், இதே மாதிரி எனக்கு ஒன்று வாங்கி கொடுத்தேன்.
ஓ அந்த அளவுக்கு. Okay okay young boy.
our young boy, bell boy, the bad boy அப்படின்னு கூட சொல்லலாம்.
சரி ஓகே Okay okay. என்ன நெக்ஸ்ட் என்னது?
ஓகே, நெக்ஸ்ட் என்ன, இன்னொரு பேண்ட் வாங்கணும்.
அந்த கோஸ்ட் மூவி வாங்குங்க, தாராளமா வாங்குங்க. ஒரு பனானா கேக் வாங்கி கொடுக்க வக்கில்ல, பேண்ட் மட்டும் வாங்குறது.
பனானா கேக்கு தின்னது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
ஐயோ நீ வாங்கி கொடுத்தியா?
அதுவே தெரியாம எடுத்து கொடுத்த வந்து வாங்கி கொடுத்தான்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. சரி சரி ஓகே சொல்லுங்க.
சாரி சாரி, நான் சத்தியமா தெரியாது, நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்க.
தெரியாது தெரியாது தெரியும்.
சரி ஓகே. கோஸ்டி மூவியோட ட்ரைலர் பார்க்கும்போதே வந்துட்டு சூப்பரா இருக்கு, ஃபன்னா இருக்க போகுது, இந்த அரண்மனை படம் அந்த மாதிரிலாம் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி தெரியுது. ஒரு ஃபுல் ஃபன்லோடடா இருக்க போகுது அப்படின்ட்டு.
ஃபன் லோடடா இருக்க போகுது.
ஆமா கண்டிப்பா வந்துட்டு ட்ரெய்லர் நீங்களும் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த படம் எப்படி இருக்க போகுது அப்படின்றது.
ஓகே,
ஒரு 1 மினிட்ல நம்ம முடிவு பண்ண முடியாது.
நாங்க பேசுறதையும் பாருங்க, ட்ரெய்லரையும் பாருங்க. டேரக்டா ட்ரெய்லர் பார்க்க சொன்னா நம்ம பேசுறது எவன் பாப்பா.
ஆமா
சரி,
ஆமா, எங்களது பார்த்துட்டு நாங்க கொடுக்குற ஹைப்புக்கெல்லாம் வந்துட்டு அந்த படம் ஓகேவா அப்படி ஹைப்புனா டேய் அந்த படம் நான் அப்படின்ட்டு விக்ரமுக்குலாம் ஒரு ஹைப் கொடுத்தாங்களே, ஏ அப்படியாண்டா அந்த மாதிரி
ஹைப்புனா ஓஹோ ஆஹா அப்படியா, ஓ இது இப்படியாண்டா, இதை வந்துட்டு இப்போ போய் அமலா பால்னு சொல்லி பொய் சொல்லி தெரியுதாண்டா, அந்த மாதிரி.
அந்த மாதிரி ஹைப்பு ஓகேவா?
ஆஹா ஓகே ஓகே ஓகே. சில பேர் வந்து இது ஆன் பண்றது முன்னாடி அப்படி சொல்லிட்டு பண்றதாகட்டும் எல்லாம் அந்த மாதிரி வைபு.
அந்த மாதிரி அங்க இருந்து ரிமோட் பறந்து வந்து மூஞ்சிலே அடிக்க போகுது.
சரி ஓகே ஓகே. ஆமா, அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்காம சம்பவங்களுக்கு முன்னாடி வந்துட்டு கண்டிப்பா நீங்க போய் எல்லாரும் அந்த படம் ஓடிடியில் வரலன்னு அவரே வந்து சொல்லிட்டாரு.
ஆமா,
அதனால தேட்டரில் வரும்போது எல்லாம் போய் தேட்டரில் போய் ஃபன் ஃபீல்டாக எல்லாம் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுவோம்.
முதல்ல ட்ரெய்லரை பாருங்க, இப்பதான் படம் முடிஞ்சிருக்கும், அதுக்குள்ள ஒரு உடனே ரிலீஸ் பண்றாங்க எல்லாத்தையும்.
ம் இல்லை, பொதுவாக வந்துட்டு இப்போலாம் நாங்கள் எதிர்பார்க்கறது எல்லாமே வந்து ரிலீஸ் பண்ணணும், படத்தை பார்க்கணும், அவ்வளோதான். ட்ரெய்லர்லாம் எங்களுக்கு வந்துட்டு இல்லை.
இல்ல ட்ரெய்லர் பார்த்தாதான் எல்லாருமே வந்துட்டு ட்ரெய்லர் பார்த்து இந்த மூவி ஓகேவா இல்லையா நம்மளுக்கு பிடிக்குமா அப்படின்ற மாதிரி ட்ரெய்லர் பார்த்தோன்னே கொஞ்சம் நம்ம ரெகக்னைஸ் பண்ண முடியும்ல, கொஞ்சம் பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்ட்டு.
ம் கொஞ்சம் சரி சரி.
அந்த மாதிரி நீங்க கோஸ்டி பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்.
ஆ
ஒரு லைட்டா பயம் அப்படின்னு சொல்லலாம்.
எல்லாரும் கோஷ்டிக்கு வேஷ்டி கட்டிட்டு போங்க, நல்லா இருக்கும், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், காத்தோட்டமாக இருக்கும். பார்த்து போயிட்டு பத்திரமா போயிட்டு படத்துக்கு போயிட்டு அட்டன் பண்ணிட்டு வாங்க.
சரி ஓகே,
அடுத்ததை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தளபதி 67 அந்த படத்துக்காக எல்லாரும் வந்துட்டு ஈகராக வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
இதுதான் உங்க டீசெண்டா.
சரி ஓகே ஓகே மெயின்டைன் பண்ணுங்க.
ஆமா, இதாங்க நம்ம டீசென்ட். அவர் lokeshkanagaraj அவரோட டைரக்ஷன்ல வந்துட்டு தளபதி வந்துட்டு இணைய போறார். ஆல்ரெடி மாஸ்டர் படத்துல வந்துட்டு த பிளாஸ்டர் அப்படின்ற மாதிரி பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாரு. மாஸ்டர் பிளாஸ்டர் பரவாயில்ல, ஒர்க் அவுட் ஆகுது. சரி ஓகே,
அதுலயே சொல்லியிருப்பாங்களேடா அதை மாஸ்டர் த பிளாஸ்டர்னு.
அப்படியா
அது வேற சொல்லிட்டு வேற ஒர்க் அவுட் ஆகுதான்.
ஒர்க் அவுட் ஆகுது. சரி, இருந்தாலும் வந்துட்டு ஸ்பாட்ல சொல்றதுனால அதுக்காக சூப்பருங்க.
சரி ஓகே, சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
என்ன பண்ணி தொலைது விடுங்க. சரி ஓகே, நீங்க சொல்லுங்க.
என்னது?
ஆ
தளபதி 67ல வந்துட்டு mysskin வந்து நடிக்க போறதா அப்படின்னு நம்ம தான் சொல்லியிருந்தோம்.
ஆ
அங்க வந்து பார்த்துட்டு அப்டேட் வந்ததை பார்த்துட்டு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா?
ம் அப்படிதான் அப்டேட்டா இருக்கணும்.
இப்போ மறுபடியும் என்ன அப்டேட்,
இல்லை
மறுபடியும் என்ன அப்டேட் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா
அப்படிதான் அப்டேட்டா இருக்கணும். ஆ சரி சொல்லுங்க சொல்லுங்க.
67ல வந்துட்டு vishal வந்து,
ஆ அப்படிதான் அப்டேட்டா இருக்கணும்.
டேய் சும்மா இருடா, நானே வந்து போயிருக்கேன்.
Thank you. பார்த்தாலே தெரியுது, சொல்லுங்க.
ஐயோ மறந்துட்டேனே. vishal வந்து தளபதி 67ல வில்லனா நடிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர்ஸ் இருக்கு.
ஆ ம்
அது உண்மையா பொய்யான்னு தெரியல.
ம் ம்
இப்போதைக்கு வந்த அப்டேட்ஸ் நிறைய இடத்துல பேசப்பட்டுட்டு இருக்கு சோஷியல் மீடியாஸ்ல.
ஓ அடுத்ததா பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அப்டேட் குமாரி சொல்லுவாங்க. அப்டேட் சொல்லுங்க டிப்பு குமாரி.
ஐயோ இவன் ஒருத்தன் என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்ப்பா. சரி ஓகே, நெக்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தனுஷோட கேப்டன் மில்லர் வந்துட்டு நிறைய பேர் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அதோட ஷூட் வந்துட்டு இப்போ ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. கொஞ்சம் கேப் எடுத்துக்கலாம், லீவ் எடுத்துக்கலாம் அந்த மாதிரி.
லீவ் எடுத்துக்கலாம்ண்ணா. சரி, ஆ
அதே மாதிரி வந்துட்டு லீவ் எடுத்துக்கலாம்னு இல்லை, எனக்கு அப்படிதான் ஒரு ஸ்கூல் படிக்கிற பிள்ளையெல்லாம் கூட்டம் வந்து உட்கார வச்சா அப்படிதான் வரும்.
லெட்டர் கொடுத்தாங்களா இல்லையா? சரி கேட்டேன்.
சரி ஓகேவா, தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.
ஆ அதான் நமக்கு வரலையே, எதுக்கு?
ஓகேவா? நான் சொன்னேன் லீவுன்னு சொன்னாலும் கேட்குறீங்க.
சரி, ஆ தற்காலிகமாக வந்துட்டு ஷூட்டிங் வந்து நிறுத்தப்பட்டு வச்சிருக்கார்கள். சரி ஓகே, கோடை விடுமுறை காரணமாக.
ஆமா ஓகே. அதே மாதிரி வந்துட்டு கோடை மழை மழை விடுமுறை.
ஆ மழையா? சரி, ஆ கொடையில தான் மழையில தான் கொடை எடுத்துட்டு வருவாங்க.
என்ன சொல்லிட்டு இருந்தேன், என்ன சொல்லிட்டு இருந்தேன்?
ஒன்றும் சொல்ல, கேப்டன் மில்லர் அப்படின்ட்டு.
கேப்டன் மில்லர். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுஷோட ஃபேன்ஸ் எல்லாம் வந்துட்டு நிறைய கேட்டுட்டு இருக்காங்க, இந்த மாதிரி உங்களை டைரக்ஷனில் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, மறுபடியும் நீங்கள் எப்போ டைரக்ஷனுக்கு வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு இப்போ வந்து அவங்களுக்கு சூப்பரான ஒரு பதில் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுஷ் வந்து
ம் ம் டைரக்ஷன்ல வந்துட்டு இறங்க போறார் அப்படின்றதா.
டைரக்ஷன்ல இறங்க போறாங்க.
பா பாண்டி அந்த படத்துக்கு அப்புறம் ப்ரோக்ராம் ப்ரொடியூசர் இப்பதான் என்ன சொன்னாங்க, பவர் பாண்டி அந்த படத்துக்கு அப்புறம் வந்துட்டு ஒரு டைரக்ஷன் வந்துட்டு பண்ண போறார்.
பவர் பாண்டி
டைரக்ஷன் பண்ணா வந்து பயங்கரமா சூப்பராக தான் இருக்கும். அது அந்த படத்துல வந்து டிஃப்ரெண்டா ராஜ்கிரணை வந்துட்டு ரேவதி ரெண்டு பேரையும் வச்சு பண்ணியிருப்பாங்க. பட் ஆனால் படமும் வந்து சூப்பரா இருக்கும். 10 வாட்டி ஒரு சேனல்லே நான் பார்த்து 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 ரசிச்சிருக்கேன். அது சும்மா நொந்து போய் சும்மா உட்காந்துருக்கப்பல அந்த படம் பார்த்துட்டு அதில் பார்த்தேன்.
அந்த படம்
அந்த பாட்டுல ஒரு பாட்டு சூப்பரான பாட்டுங்க. அந்த மாதிரி நானும் வந்துட்டு பார்க்கணும்னு ஆசை. ஆனா மேலே யாரும் இல்லையா?
என்னடா படிக்கிறேன், 12வது படிச்சு முடிச்சுட்டு என்ன போறேன், இன்ஜினியர் ஆக போறேன்.
அதுக்கப்புறம் சொல்லாத, நானும் இன்ஜினியர் தான்.
சொல்ல மாட்டேன், அதனால நான் உனக்காக தான் சொன்னேன்.
சரியா? சரி ஓகே.
சரி ஓகே, இந்த கேப் சொல்லுங்க.
ஆமா ஆமா அந்த மாதிரி இன்னொரு இல்ல நான் ஏதோ ஒரு ஃப்ளோல போனா அப்பதான் நீ வந்து குறுக்க வண்டியை விடுவ.
சாரி சாரி,
அதாவது வண்டி இப்படியே போகலாம், இப்படி இடிச்சுட்டு போனா என்ன பண்றது? சரி ஓகே. அடுத்ததா என்னன்னு பாத்தீங்கன்னா, நீ வேற கையை அசைக்கணும்.
அவங்க சொல்லுவாங்க இருங்க.
நானே சொல்லியிருப்பேன், அதை கையை அசைச்சு இப்படி சொல்லுன்னு சொல்லி அதை மறக்க வச்சு நீங்க வேற எங்க நீங்க சும்மா இருங்க, தயவு செய்து சும்மா இருமா நீ வேற. சரி ஓகே. அந்த வகையில வந்துட்டு அதுல இன்னொரு ஒரு பாட்டு, ஒரு வெண்பனி மலரி அந்த பாட்டு வந்திருக்கும். அது ரொம்ப பிடிக்குங்க, பயங்கரமா பிடிக்கும்.
இதுதானே இப்ப பண்ணு.
ஏன் அது வந்து பார்த்தேன் அவ்வளோ அப்டேட்டா இருக்கு நீ அர்த்தம்.
ஓ ஓகே ஓகே.
சரி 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 ஓகே.
இல்லை நான் கவனிக்கல.
இல்லை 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 சரி ஓகே. அடுத்து வேற ஏதாவது இருக்கா சொல்லுங்க.
வேற என்ன, அந்த கேப்டன் மில்லர் கேப் இருக்குல்ல, அந்த கேப்ல வந்து ப்ரீ ப்ரொடக்ஷனான ஒர்க் எல்லாம் வந்துட்டு கேப்டன் மில்லர் மூவி இருக்குல்ல, அந்த மூவிக்கு வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க இப்போதைக்கு, இவர் வெக்கேஷன்ல இருக்கிறதுனால.
தனுஷ் சாரை பத்தி சொல்லுங்க. கேப்டன் மில்லர் ரெண்டுத்துக்கும் நடுவில் கேப் இருக்கா? ஆ ஆ ம் ஆ
அதனால வந்துட்டு இவர் டைரக்ட் பண்ற மூவிக்காக ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் வந்துட்டு இந்த வெக்கேஷன்ல பாக்குறாரு. அதே மாதிரி துபாயும் போயிருக்காங்க அவங்க ஃபேமிலியோட Dhanush sir.
Dubai, Dubai main road, Dubai குறுக்கு ஸ்ட்ரீட், துபாயா?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுயா, ஏ அடிச்சிருவேன்.
இல்ல கேட்ட துபாய் வரையும் போயிருக்காங்களே. சரி ஓகே ஒரு சரி.
அதை என்கிட்ட சொல்லிட்டு போல ப்ரோ அவங்க.
ஓ சரி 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 சரி. இல்லை நம்ம ப்ரோக்ராம் ப்ரொடியூசர்னு ஒரு அளந்து விட்டுருப்பாங்க, நான் 2 சென்ட் பாட்டில் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் சரி ஓகே விடுங்க. பட் ஆனால் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஆல்ரெடி திருச்சிற்றம்பலம் அந்த படம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஹிட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அதில் வந்துட்டு பறக்க பறக்க துடிக்குது அந்த பாட்டு வந்துட்டு இன்னும் பயங்கரமாக நல்லா இருந்துச்சு.
எல்லா பாட்டுமே அதுல ஹிட் ஆச்சு.
ஆமாம். அப்புறம் நானே வருவேன் வேற ஒரு ஜானர்ல வேற ஒரு கதைக்களத்தில் இருந்துச்சு, அதுவும் நல்லா இருந்துச்சு.
அதுக்கப்புறம் நானே வருவேன். சில பேருக்கு புரியாம அந்த படம் வந்துட்டு ரொம்ப ஹிட் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்.
இன்னும் பார்க்கல போல அவங்களாம்.
யாரு
புரியலன்னு சொன்னீங்க.
புரியாதவங்க படம் திருச்சிற்றம்பலம் அளவுக்கு நானே வருவேன் வந்துட்டு இது இல்லைல்ல, அதுக்காக சொல்றேன்.
ம் ம் அது இல்லை இல்லை, அதனால அவங்க அதுக்காக சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது கிடையாது, இதுன்னு நினைச்சீங்கன்னா இது கிடையாது, இதுக்கு மேல வேற ஏதாவது நினைச்சீங்கன்னா அதுவும் இது கிடையாது.
ஸ்கிப் பண்ணிருங்க ப்ளீஸ், ஸ்கிப் பண்ணிருங்க,
சரிங்களா? சரி ஓகே, கண்டிப்பா ஸ்கிப் பண்ணுங்க அப்படின்றது இல்லாம நீங்க வந்து போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டானா டொய் சொல்லி ப்ரெஸ் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
எம்மா டிவி சேனல் மாதிரி. சரி ஓகே. ஆனா வந்துட்டு சார் வந்துட்டு இயக்குனராக இருந்தா பயங்கரமா சந்தோஷமா இருக்கும்.
டிவி சேனல் மாத்திருங்க.
நானே ஒரு லீடு கொடுத்து கட் பண்ண வந்தேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் நானும் சார். அடுத்ததாக ஒரு சூப்பரான அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதாவது டி இமான் சார் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மியூசிக்காக வந்துட்டு சூப்பரான ஒரு அவார்டு வந்துட்டு வாங்கியிருக்காரு. அது பட்டம் அப்படின்றத, பட்டம் என்ன பட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க, டாக்டரேட்.
அவார்ட் கிடையாது, பட்டம். ரெண்டும் ஒன்று தானே? அவார்டும் பட்டம் ரெண்டும் ஒன்றா இல்லை வேற வேற?
பட்டம் எப்படி விடுறது?
சரி ஓகே
பட்டம் வந்துட்டு இந்த இதில் கொடுப்பாங்கல்ல ஆதாரபூர்வமாக. இப்போ வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தா கொடுத்துருப்பாங்க, பாஸ் ஆகல நீங்கள் என்ன பண்ணி தொலை, ஃபெயிலாக அவங்களை கூட வச்சிருக்காங்க. சரி ஓகே விடுங்க, எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. சரி சொல்லுங்க.
ஓகே. என்ன பட்டம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மியூசிக்காக டாக்டரேட் பட்டம் வந்து கொடுத்துருக்காங்க. டாக்டரேட்னா எப்படி சொல்றது, இந்த அது டாக்டர், இது டாக்டரேட் வந்து ஒரு ரொம்பவே ஒரு பெரிய விஷயம்.
ஊசி போடுவார். ஆ
ஓகேவா? இப்போ நம்ம படிச்சு கூட டாக்டரேட் ஆகலாம். இப்போ நீங்கள் பிஏ இங்கிலீஷ் எடுக்கிறீங்கன்னா அதுலேயே நீங்கள் மேலே மேலே படிச்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு டாக்டரேட் அதில் கொடுப்பாங்க.
ஆ வேணாம் வேணாம், படிப்புக்கு நமக்கு தூரம், அதை பற்றி பேசாத, வேற எது வேணா பேசு.
ஓகேவா? அந்த மாதிரி வந்துட்டு அதுதான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. படிச்சும் டாக்டரேட் பட்டம் வாங்கலாம். நிறையா படிச்சவங்களுக்குலாம் டாக்டரேட் பட்டம் கொடுப்பாங்க.
ம் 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 இல்லை இது நம்மளே ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருக்கேன், ஏம்மா நீ வேற கொஞ்சம் கை காலை வச்சுட்டு கம்முனுக்குறேன்.
ஓகேவா? என்ன எழுதுறாங்கங்க?
ஓகேவா? ஏன்டா ஈஸ்வரி ஏன்டா அப்படி பண்ற? சரி அப்படியே பேசு.
சரி ஓகே. அந்த பட்டம் கொடுத்துருக்கிறதுக்காக டி இமானோட ஃபேன்ஸ் எல்லாம் வந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்காங்க.
ம்
இமானோட ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, யார் யாருக்கெல்லாம் மியூசிக் பிடிக்குமோ அவங்க எல்லாருக்குமே வந்துட்டு இது ஒரு ஹாப்பியான விஷயம்னு நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா வந்துட்டு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவிலேருந்து ஒரு டாக்டரேட் பட்டம் வாங்குறது அப்படின்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது.
ம் ம் ம்
இப்போ நீங்கள் ஒரு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஒரு ரூபாய் சாக்லேட் வாங்கி கொடுத்து நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாலே வந்துட்டு ஒரு எவ்வளோ பெரிய விஷயம்.
நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
இதில் ஒரு டாக்டரேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா 10 ரூபா சாக்லேட் திங்கிறதே இருக்காது.
10 ரூபா சாக்லேட் மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
சாக்லேட் அளவுக்கு இல்லை, அது அதெல்லாம் தாண்டி புனிதமானது.
ஓ, அதையும் தாண்டி புனிதமானது. பட் ஆனால் வந்துட்டு அவருக்கு அந்த பட்டம் வந்து கொடுத்ததுல மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் எல்லாரும் சார்பாக.
மீண்டும் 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 இல்லை, மேலும் மேலும் இன்னும் நிறைய பட்டங்களை வாங்கி குவிக்க நாங்கள் வாழ்த்துகிறோம்.
ஆ ஓகே, ஆ வணங்குகிறோம்.
கரெக்டா?
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த வாரம் அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமை வந்துட்டு ஒரு 4 படங்கள் வந்துட்டு வர்றதுக்கு காத்துட்டு இருக்கு. அது என்னென்ன படங்கள் மட்டும் சொல்லுவாங்க.
இந்த ஃப்ரைடே என்னென்ன மூவிஸ்லாம் வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நித்தம் ஒரு வானம் அப்படின்ற ஒரு மூவி வரப்போகுது.
ம் ம்
ஒரு 2 படம் வந்துட்டு ஃபைட் பண்ணிக்கிட்டாலே வந்துட்டு கொஞ்சம் நமக்கெல்லாம் வந்துட்டு ஃபேன்ஸ்க்குலாம் கஷ்டமாக இருக்கும்.
ம்
ஐயோ எந்த படம் நல்லா போகுமோ அப்படின்ற மாதிரி.
ஆமாம், இருக்கிற 100 ரூபா வச்சு எந்த படத்துக்குடா போடுறது, ஏதாவது ஒரு படத்துக்குலாம் போட சொல்லலாம் அப்படின்னு.
4 படம்லாம் ஒன்றா வந்துடுச்சுன்னா எப்படி போகிறது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பாங்க.
4 படத்துக்கும் ஒவ்வொரு ஷோக்கு போக வேண்டியதுதான்.
காசு யாரு டாடி தருவாரா?
ஆ டாடி தருவார், டாடி வேணா தருவார்.
சரி ஓகே. என்ன ஃபர்ஸ்ட் வந்து நித்தம் ஒரு வானம் அப்படின்னு சொல்லிட்டு அசோக் செல்வனோட படம்.
ம் அபர்ணா முரளி நடிச்சிருக்காங்க.
அபர்ணா பாலமுரளி.
ஆமாம், அப்புறம் அவங்க பேர் என்ன, ரீத்துவா?
அது என்னன்னு தெரியல
ஆமாம், அவங்க என்னன்னு தெரியலையா, அவ்வளோதான் விட்டுருக்காங்க. ஆனால் ரீத்து அவங்க தான், நான் கரெக்டாக தான் சொல்கிறேன், எனக்கு கரெக்டாக சொல்கிறேன்னு விட்டாங்க.
எனக்கு, தெரியலன்னு தானேப்பா சொன்னேன்.
சரி ஓகே, ரீத்து அவங்க வந்துட்டு பண்ணுறாங்க, பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் அந்த படத்தில் அவங்க வந்துட்டு ஹீரோயினாக வந்துட்டு பண்ணியிருந்தாங்க அப்படின்னு. அபர்ணா முரளி வந்து சொல்லவா வேணும், ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
அபர்ணா பாலமுரளி.
பாலமுரளி, ஆமாம் பாலமுரளியை மறந்துட்டனோ, சரி ஓகே விடுங்க.
அப்பா பேரை மாத்திர.
இவங்க 2 பேரும் வந்துட்டு படம் பண்ணுறாங்க.
சரி
ஆல்ரெடி இந்த அசோக் செல்வன் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் இந்த இன்ஸ்டா ஸ்டார்ஸ்லாம் இருப்பாங்களே, ஸோ அவங்களோட தான் போய் வந்துட்டு ப்ரொமோஷனுக்காக வீடியோ பண்ணி போடுறது, அதுக்கப்புறம் அவங்களோட சேர்ந்து ஒரு டைலாக் மட்டும் அவங்க இந்த படத்தில் இருந்த ஒரு டைலாக் எடுத்து போடுறது. ஸோ அது மூலியமா நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் அசோக் செல்வனோட படம் வந்துட்டு அது இந்த கதை போமா சாங் வந்துட்டு பயங்கரமாக ரொம்ப பிடிக்கும்.
கதை போமா. இல்லை சாரி, எப்படி ஏன் அப்படி சைலண்டா நீங்க?
ஆ ஆ ஓகே, இல்லை ஆக்சுவலாக வந்துட்டு காது கேட்காது. சரி ஓகே, அடுத்து வேற என்ன படம்?
சரி ஓகே. நெக்ஸ்ட் என்ன மூவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்க lovetoday அந்த மூவி வந்துட்டு வரப்போது. lovetoday பற்றி சுற்றி முற்றி நிறைய பேசிட்டு இருந்தாங்க. அப்பா சூப்பராக இருக்க போதுடா அப்படின்னு.
இந்த காலத்தில் சொல்லுங்க, ஏதோ ஒரு பண்ணுங்க. ஐயோ, இந்த காலத்துக்கு ஏத்த ஒரு சூப்பரான ஒரு படம்.
இல்லை சொல்லுங்க சொல்லுங்க.
ஆல்ரெடி கோமாளி படத்தை வந்து பயங்கரமா சூப்பரா வந்து பண்ணியிருந்தாரு. ஸோ இந்த காலத்துக்கு அதாவது ரெண்டே ரெண்டு ஃபோனும், அந்த ஃபோனை மாத்தி கொடுத்தா வர்றது ஃபுல்லா பிரச்சனை அப்படின்றது வந்துட்டு படத்தை ஃபுல்லா காட்டியிருக்காங்க. ஆனால் சத்யராஜும் வந்துட்டு ஒரு சின்ன ரோல் வந்துட்டு பண்ணியிருக்காரு. ஆனா அந்த டேரக்டர் வந்து சொல்றது என்னன்னா, இது வந்துட்டு நான் என்னோட எக்ஸ்ல ஒருக்காக டெடிகேட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு ஒரு இன்டர்வியூல. அது வேற ஞாபகம் வந்துச்சு.
ஆக்சுவலாக இந்த படம் வந்துட்டு கொஞ்சம் ஏ சர்டிஃபிகேட் கொடுக்குற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் சென்சார் இதுக்கெல்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் யூஏ கொடுத்துட்டாங்க.
ம்
அதனால நிறைய சீன்ஸ் வந்து கட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாம் ஐயோ இதுதானே நான் ஸ்டேட்டஸில் போகணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரிலாம்.
ம் ம் அதுவே வந்துட்டு இருக்கு. ட்ரெய்லர்ல இருந்த ஒரு சீன் வேற நீங்க எல்லாரும் யோசிச்சிருப்பீங்க, ஸ்டேட்டஸ்லயாவது போட்டிருப்பீங்க. அந்த சீன் வந்துட்டு இல்லையா படத்துல. பட் ஆனா அந்த சீன் நமக்கு கிடைச்சிருச்சுல, அதுதான் நமக்கு தேவை. ஓகேவா? பட் ஆனா ம்
ஓகே, அது மட்டும் இல்லாமல் வம்சி இருக்கார் இல்லையா, வம்சி டைரக்டர், அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்ட்டா, இந்த மாதிரி எனக்கு நீங்கள் எல்லாருமே வந்துட்டு தளபதி மூவிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனால் நான் வந்து lovetoday மூவி பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு இன்டர்வியூவில் சொல்லிட்டு இருக்காரு.
ஆ இருக்காரு. ம் ம் ஏன் ஏன் சொன்னாரு?
ஏன் சொன்னாருன்னா, அவருக்கு அந்த படத்து மேலே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட், ட்ரெய்லர் பார்த்து நல்லா இருந்துச்சு, அதனால நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அந்த படத்தை பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா ஆமா, ஹீரோயின் வேற பயங்கரமா அந்த ஒருத்தர் கியூட்டா இருக்காங்க. அதை வந்துட்டு நான் சொல்லி ஆகணும்.
என்னவா இருக்காங்க?
கியூட்டா இருக்காங்க, கியூட்டு கியூட்டு.
காதில் வேற மாதிரி இருந்துச்சு.
அதுக்கும் உனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாதுன்னு எனக்கு தெரியும். அந்த வார்த்தையா தெரியுதானே.
எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது, முன்னாடி இருக்கவங்களுக்கு அதுக்கும் நிறையவே சம்மந்தம் இருக்கு.
பாக்கெட்ல 2 கல் வச்சிருக்கேன், அதை எடுத்து அடிக்கிற மாதிரி இருக்கும். சரி ஓகே கொடுக்கப்பட்டானா. இன்னொரு விஷயம் சொல்லணும்னா அந்த lovetoday படத்துல வந்துட்டு இப்பதான் அவர் வந்து ஹீரோ அறிமுகமாகிறாரு. ஆனா அந்த கோமாளி படத்துல என்னன்னா லாஸ்ட் ஒரு சீன்ல வந்துட்டு ஆட்டோ டிரைவரா வந்துட்டு வருவார்.
டைரக்டர். ஆமா,
அந்த சீன்ல அவர் தான் வந்து நடிச்சிருப்பாரு. ஆனா இவர் வந்துட்டு ஹீரோ ஆனதுக்கு பின்னாடி இப்போ நிறைய கதைகள் இருக்கு போல, நிறைய விஷயங்கள் இருக்கு போல.
இவரை வச்சுதான் நிறைய மீம்ஸ் வந்துட்டு இது பண்ணாங்க.
ம்
இப்படி கை வச்சிருக்க மாதிரி நிறைய டெம்ப்ளேட்ல வந்துட்டு இந்த டைரக்டர் வந்து நான் பார்த்துருக்கேன்.
ஆமா, ஒரு அவார்ட் ஷோ ஃபங்க்ஷன்ல வந்துட்டு ஒன்று சொல்லுவாரு, பசங்களா என்ன மாதிரி பசங்க தான் மெஜாரிட்டி அதிகம், எப்படியாவது கஷ்டப்பட்டு வந்திருக்கேன், மொதப்படி மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டம், அப்புறம் எல்லாம் வந்து ஈஸியாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு.
அதுக்கப்புறம் தான் இந்த மூவில வந்திருக்காங்க.
ஸோ அதே மாதிரி அவர் நிறைய படங்கள் இன்னும் நடிச்சா எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ் வந்து ஓகே போராடலாம் இறங்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியம் வரும்.
கண்டிப்பா ஒரு டைரக்ஷன்ல ஃபர்ஸ்ட் மூவியே வந்துட்டு நல்லா பண்ணியிருந்தாங்க கோமாளி. இப்போ ஆக்டிங்லேயும் வந்துட்டு மூவி ஆக்டிங்லேயும் வந்துட்டு வேற லெவல்ல பண்ணியிருக்காங்க.
ம் கோமாளியா யாரு
ட்ரெய்லர் பார்க்கும்போதே நம்மளால இது தெரிஞ்சுக்க முடியுது நல்லா.
தெரிஞ்சுக்க முடியுது. என்னமோ தெரியல, இன்னைக்கு ஒரே வந்து சிக்கிக்கிட்டே இருக்கு, என்னன்னு தெரியல.
லைட்டா I am suffering from fever, அதனால தான்
அப்படியா? இது முதல்ல சொல்லியிருந்தா நான் சேர் ஒத்த சேர் போட்டு நான் மட்டும் பார்த்து பேசியிருப்பேன். சரி ஓகே, பட் ஓகே வந்து சொல்லணும்னா இந்த படத்துக்காக பயங்கரமாக வெயிட் பண்ணுறேன்.
பேசியிருக்கலாம் நீங்களாச்சு. சரி ஓகே.
அடுத்து மூணாவது படம் என்ன படமா?
மூணாவது படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஃபி வித் காதல் அப்படின்னு சொல்லிட்டு நானே சொல்லியிருப்பேன், நீயும் சொல்லிட்டு காஃபி வித் காதல் மறந்துடும் தான்.
காஃபி வித்து. எல்லாத்தையும் நானே எடுத்து கொடுக்கணும். சரி சரி, இல்லை கொஞ்சம் பேசிக்காக மரமண்டுன்னு நினச்சேன். சரி ஓகே சொல்லுங்க.
காஃபி வித் காதல் அதில் யார் யார் நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீவா நடிச்சிருக்காங்க, ஸ்ரீகாந்த் நடிச்சிருக்காங்க, இன்னும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க.
ஓகே. ம்
நிறைய ஹீரோயின்ஸ் இருக்காங்க, நிறைய ஹீரோஸ் இருக்காங்க.
கலகலப்பு படத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சுந்தர்சி அவர் தான் வந்துட்டு டைரக்ஷன் பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி வந்துட்டு இந்த படமும் வந்துட்டு காமெடியாக இருக்கும். அரண்மனையிலேயே வந்துட்டு அவ்வளோ பேசி கொஞ்சம் தலைவன் காமெடி பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த படமும் அவர் சொன்ன விஷயமும் இந்த படமும் காமெடியாக தான் இருக்கும்.
கண்டிப்பா.
கண்டிப்பாக எல்லாரையும் வந்து என்டர்டெயின் பண்ணணும் சொல்லியிருக்காரு.
ஆமா, நிறைய ஹீரோஸ் நிறைய ஹீரோயின்ஸ்லாம் இருக்கறனால வந்துட்டு படம் வந்துட்டு செம்ம ஃபன்னா இருக்க போது.
ம் ஆமாம், இதில் டிடி நடிக்கிறாங்களா என்ன?
ஆமா,
பாத்தீங்களா எப்படி நான் கரெக்டாக வந்து சொன்னேன். காஃபி வித் காதல், காஃபி வித் டிடி அப்படின்றதுல நான் அது சரி ஓகே, நமக்கு டிடி அக்கா ரொம்ப பிடிக்கும்.
காதல் டிடி டிடி இருக்காங்க, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. நான் பார்த்தேன், எனக்கு டக்கு டக்குன்னு எதுவுமே ஞாபகம் இல்லை.
ம்
முன்னாடி நம்ம அப்டேட் கொடுக்கும்போது பார்த்தது.
இல்லை நான் மட்டும் ஞாபகம் வந்து பேசி தள்ளி விடுவேன். சரி ஓகே பட் சரி ஞாபகம் மறதி.
சரி விடுங்க விடுங்க, ஞாபக மறதி கொஞ்சம் அதிகமாயிடுச்சு.
ஓகே, நாலாவது படம் என்ன படம்?
நாலாவது படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கனடா மூவி.
ம்
ஓகேவா? கன்னடா மூவி என்ன பேருன்னா பேன் இண்டியா மூவி.
பேன் இண்டியா மூவியாக வந்துட்டு டப்பிங் பண்ணி.
அது 5 லாங்குவேஜ்ல வரப்போது.
ம் ம்
தமிழ்ல வந்து பனாரஸ் அப்படின்ற ஒரு
பட்டு கட்டி ஆல்ரெடி சொல்லிட்டேனா? சரி ஓகே.
சொல்லிட்டுதான் ஒரு வாட்டி கேட்குறேன், உங்களுக்கே இவ்வளோ காண்டாகுதே.
மல்லிப்பூ கொண்ட வச்சு சின்ன பூச்சி மாட்டி மனச கெடுத்தா, அந்த பாட்டு ரொம்ப பிடிக்குங்க.
டேக் எடுக்கிறதுக்கு முன்னாடில இருந்து பாடிட்டு இருக்காத.
அது அந்த ஒரு ஸ்டெப்பு வேற வந்துட்டு யாரோ பிரியாமணி அவங்க வந்துட்டு பயங்கரமா போடுவாங்க. அது பிரியாமணி அழகுப்பா, அந்த அளவுக்குலாம் அந்த அந்த மாதிரி அழகுலாம் நம்ம பார்த்ததே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஆடு
அது இல்லாம
ஏன் பார்க்கல? அப்படியே கொஞ்சம் முன்னாடி பாருங்க, முன்னாடி.
அங்க முன்னாடியா, முன்னாடி பின்னாடி கண்ணாடி பின்னாடி என்ன இருக்குது, பின்னாடி ஒரு கட்டை இருக்கு, எடுத்து அடிச்சோட்டம் மூணு உசுறு போயிடும். அந்த மாதிரி இங்க பாருங்க, அவங்கள சொல்லாதீங்க. ஓகே.
சரி ஓகே. இன்னைக்கான இந்த வீக்கான ஒரு 4 மூவிஸ் வந்து இதுதான். 4 மூவிஸும் பார்க்க முடியலனா கூட நீங்கள் ஏதாவது வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்களா, கண்டிப்பாக போய் பாருங்க எல்லா மூவிஸும்.
வெள்ளிக்கிழமை அம்மா கடுகு டப்பால காசு வச்சிருப்பாங்க, எடுத்துட்டு போய் கண்டிப்பா போய் படத்தை பார்த்துருங்க. ஓகே. ம் ம் ம்
ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே 3 நாள் இருக்கு உங்களுக்கு. 3 நாள் வந்துட்டு வேறு லெவலில் போய் பாருங்க.
ஆமா,
நாங்களும் வந்துட்டு படம் பார்த்துட்டு உங்களுக்கு படம் எப்படி இருக்குன்னு ரிவ்யூ கொடுக்குறோம்.
அப்ப கடுகு டப்பா, அப்புறம் வந்து உப்பு டப்பா, அதுக்கப்புறம் புளி, இதெல்லாம் இருக்கிற டப்பால கண்டிப்பா அம்மா வந்து காசு வச்சிருப்பாங்க, அவங்கள்ட்ட கேட்டு எடுத்துக்கோங்க. ஓகே.
நீ தனியாக இங்கே ரூம்ல ஸ்டே பண்ணிருக்கேன். எப்படி ரயில்வே ஸ்டேஷனா இல்ல பஸ் ஸ்டாப்பா?
இல்லை, நீ எங்க எடுத்துட்டு இருந்தியோ அங்கேயே தான் நானும்.
அங்க வந்து எப்படி ப்ரோ வாங்க முடியும் 2 பேருக்கு?
இல்லை, உன்னை பார்த்து உன்னை கலெக்ஷன் நிறைய போடுவாங்கல்ல, அதுக்காக அப்படியே சில்லறை அப்படியே பாதி விழுவோம், அது போதும்.
அதனாலதான் எனக்கு மட்டும் தானே.
அது
சரி ஓகே, பக்கத்துலயே இருந்தா பாதி எனக்கு விழுறதுல பாதியாவது அவருக்கு விழணும்.
பாதி எனக்கு தான், ஓகேவா?
சரி ஓகே.
ம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஹெச் வினோத் அவர் பார்த்தீங்கன்னா அவரோட டைரக்ஷனை துணிவு வந்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. அது வந்து கூடிய சீக்கிரம் வந்துட்டு எடுத்து முடிச்சிட்டார். டப்பிங்லாம் போயிட்டு இருக்கு. இப்போ வந்துட்டு படம் வந்து ரிலீஸ் ஆகுது, ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அவரை பற்றி ஏதோ ஒரு அப்டேட் வந்து வச்சிருக்கீங்க, என்ன அப்டேட்?
ஆமா, ஹெச் வினோத் வந்து இப்போ துணிவு மூவி முடிச்சிட்டாங்களா, இதுக்கப்புறமா வந்துட்டு விஜய் சேதுபதி வச்சு ஒரு மூவி பண்ணிட்டு இருக்காங்க, பண்ண போறதா சொல்லியிருக்காங்க.
ஓஹோ. ம்
அது வந்துட்டு ராஜ்கமல் ப்ரொடக்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, அவங்க ப்ரொடக்ஷன்ஸ்ல தான் பண்ண போறாங்க அப்படின்னு இருக்காங்க.
ம் ம்
அதுக்கப்புறமா ராஜ்கமல் ப்ரொடக்ஷனோட ஓனர் கமல் சார் இருக்கார்ல, கமல் சாரை வச்சு ஒரு லீட் கேரக்டர்ல கமல் சாரை ஹீரோவா வச்சு ஒரு மூவி பண்ணலாம், இன்னொரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியால இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம் ம் இன்னொரு ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்காங்க போல. ஆமாம், ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், விஜய் சேதுபதி வந்துட்டு அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் இருக்கும். ஹெச் வினோத்தோட அவரோட டேரக்ஷன் நல்லா இருக்கும். ரெண்டு பேரும் இணைஞ்சா இன்னமும் வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு சூப்பராக இருக்கும். ஓவராக கண்டென்ட் பேசணும், சரி ஓகே, கண்டென்ட் அவங்க தானே பேசுவாங்க.
அப்புறம் வந்துட்டு இன்னொன்று சொல்ல சொன்னாங்கல்ல, துணிவு படம் அப்படின்னோடனே ஆரம்பம் படம் வந்து இன்னையோட 8 வருஷம் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல சொன்னாங்க.
சொல்லுங்க. ம். அப்படியா?
ஆரம்பம்
ஆரம்பம் வந்துட்டு இன்னொரு எடுத்து சூப்பரான அப்டேட் ராஸ், அப்படி தான் அப்டேட்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான். சரி ஓகே. ஆனால் துணிவு படத்தில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துட்டு ஒரு 2 ட்வீட் வந்துட்டு வந்துச்சு. ஒன்று வந்து மஞ்சு வாரியர் அவங்க இருக்காங்கல்ல, ஒரு ட்வீட் வந்துட்டு போட்டிருக்காங்க, டப்பிங் பண்ணுற மாதிரி ஒரு இது, அதில் அது ஒன்று போட்டிருக்காங்க. இன்னொருத்தர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் பேர் வந்துட்டு சதுரங்க வேட்டையில் வந்துட்டு அரசியல்வாதி கெட்டப்பில் வந்துட்டு ஒருத்தர் வருவார். அவர் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காரு. அவரும் நானும் வந்து டப்பிங் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு.
ட்விட்டர் இல்லாத காரணத்தினால் எனக்கு இதெல்லாம் என்னன்னே தெரியல, சாரி. நான் ட்விட்டர் சீக்கிரம் கத்துக்கிறேன்.
ஸோ ரெண்டு பேரும் வந்து போஸ்ட் போட்டிருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னொரு அது மஞ்சு வாரியர் மேலே வந்துட்டு ஒன்று போட்டிருக்காங்க. என்னன்னா துணிவு இல்லைன்னா பெருமை இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் இதை ஃபுல் ஆஃப் இங்கிலீஷில் வந்துட்டு போட்டிருக்காங்க. அதையும் வந்து நான் இங்கிலீஷ் கொஞ்சம் தெரியாது, இருந்தாலும் பக்கத்தில் உள்ள பையன்ட்ட வந்துட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அதை வந்து நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. டப்பிங்லாம் போயிட்டு இருக்குது. கண்டிப்பாக வந்துட்டு அஜித் சார் ஃபேன்ஸ் எல்லாரும் ஈகராக வந்துட்டு வெயிட் பண்ணுவோம். அது
பொங்கலுக்கு வந்துருமா? பொங்கலுக்கு வந்துருமா?
அப்படிலாம் கேள்வி கேட்டு மாட்டி விடக்கூடாது, சரியா?
சரி ஓகே, எப்போ வருதோ வெயிட் பண்ணுவோம்.
ம்.
வெயிட் பண்றதுக்கு ஒருத்தா படம் கொடுத்தா மட்டும் ஓகே.
இல்லை, எதுக்காக நான் அப்படி சொன்னேன்னா சில இது வந்து தள்ளி போகும், சில இது வந்து முன்னாடியே வரும்ல.
ம்
ஸோ அதனால வந்துட்டு அதனால தான் ஓகே படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு வரையும் இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்துட்டு எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனால் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்க்குறோம். அது நடக்கும், நடக்கணும். ஓகே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ராகவா லாரன்ஸ் அவரோட வந்துட்டு படம் வந்துட்டு வரப்போது ருத்ரன். அதுல வந்து ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர், முதல் பார்வை.
போஸ்டர் இல்லை, அந்த மூவியோட கிளிம்ஸ் வீடியோ இருக்குல்ல, குட்டி குட்டி வீடியோஸை எடுத்து மர்ஜ் பண்ணி இன்ஷாட்லாம் ஸ்டேட்டஸ் போடலாம், அந்த மாதிரி வீடியோ வந்து ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ம் ம் ஆ வந்திருக்கு. அதனால வந்து ராகவா லாரன்ஸ் சார் வந்துட்டு எல்லாருக்கும் பொதுமக்களுக்கு அப்புறம் வந்துட்டு எல்லாருக்கும் வந்துட்டு செய்யறது உங்க எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பா படத்தை தாண்டி ஒரு மனுஷனுக்காக போய் படத்தை பார்க்கலாம்னா கண்டிப்பா ஒரு படத்துக்கு கண்டிப்பா போகலாம் அப்படின்றத சென்டிமெண்ட்டை கட் பண்ணிட்டு அடுத்து டேரக்டா உள்ள வரும்.
கண்டிப்பா அது அவரே சொல்லுவாரு, எனக்கு வந்துட்டு நீங்க காசு கஷ்டப்பட்டு செலவு பண்ணி என் படம் பார்க்கணும், போஸ்டர் வைக்கணும்லாம் இல்லை, சும்மா அந்த படம் பார்த்தா போதும் அப்படின்ற மாதிரி.
ம் ம். கண்டிப்பா அது வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காந்தாரா அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா எங்க பார்த்தாலும் வந்துட்டு வைரலா ஒரு பேன் இண்டியா லெவல்ல வந்துட்டு ஹிட் ஆயிட்டு இருக்க ஒரு மூவி அப்படின்றத.
காந்தாரா காந்தாரா
அது வந்து நம்ம ஊர் தேட்டருங்களே வந்துட்டு காந்தாரா படத்தை வந்துட்டு புக்கிங்கே பயங்கரமா வந்துட்டு இருக்கு அப்படின்னு தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரஜினி சாரோட போய் வந்துட்டு நேரா போய் ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. ரஜினி சாரே வந்துட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா, பா படம் வந்து சூப்பரா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ட்வீட் போட்டிருந்தாரு.
ஆல்ரெடி ட்வீட் போட்டிருந்தார்ல ரஜினி சார்.
ஆனா இவர் வந்துட்டு ரிஷித் செட்டி தான் அவர் வந்து பாத்தீங்கன்னா டேரக்டா வந்து அவரே வந்து ரஜினி சாரே வந்து மீட் பண்ணியிருக்காரு.
ஆமாம்,
அந்த படத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா வில்லன் ரோல் அப்படின்றத தாண்டி வந்துட்டு அந்த கதையை வந்துட்டு ஒரு காட்டுக்குள்ள வந்துட்டு ஃபாரஸ்ட் ரிலேட்டடான ஒரு படம் மாதிரி தான் இருக்கு அந்த படம்.
சூப்பர் சூப்பர்.
அதுல வந்துட்டு ஒவ்வொரு சீக்வன்ஸும் அந்த சினிமோட்டோகிராஃபிலாம் பயங்கரமா பண்ணியிருக்காங்க. நான் உண்மையை ஒத்துப்பேன். எப்பவுமே ட்ரெய்லர் அது மட்டும் தான் பார்த்தேன். அந்த ட்ரெய்லர் பார்க்குறப்பே இன்னும் வந்துட்டு படம் பார்க்கணும்னு தோணுச்சு. இன்னும் எனக்கு டிக்கெட் கிடைக்கல, இல்லை டைம் கிடைக்கல, டைம் கிடைச்சா கண்டிப்பா போய் பார்த்துறேன்.
டைம் கிடைக்கல, ஒரு நாள் ஃபுல்லாக இங்கே வெட்டியாக தானே உட்காந்துருக்கேன்.
அது என்னமோ உண்மைதான். ஆனா வந்துட்டு வெட்டியா உட்காந்தானே சம்பளம் கொடுப்பாங்க. சரி ஓகே அடுத்து.
சரி ஓகே, அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா sembi மூவி வரப்போகுது.
ம்
sembi மூவியை பற்றி நம்ம ஆல்ரெடி நிறைய அப்டேட்ஸ்லாம் கொடுத்துருந்தோம். அஸ்வின் நடிக்கிறாங்க, கோவை சரளா நடிக்கிறாங்க.
ம்
ரீசெண்டாக இதோட ஆடியோ லான்ச் வந்துட்டு போணுச்சு, நம்ம சேனலில் கூட போட்டிருந்தோம் இதை பற்றி.
ம்
இந்த ஆடியோ லான்ச்சில் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நான் போனேன்னா என்ன ஃபுல்லாத்தையும் போட முடியாது, நம்ம சொல்கிறதுனா ஒரு 2 மினிட்ஸில் எல்லாமே சொல்ல முடியும்ல.
நீ ஆடியோ லான்ச் போயிருக்க போல. தெரியும் தெரியும். அங்க போடுறதுக்கு எத்தனை சம்சாவோட வயிற்றுல போட்டு வந்தேன்.
இல்லை அங்கே எதுவும் தரல.
ஐயோ தெரியல.
ம் இல்லை தந்தாங்கன்னு நினைக்கிறேன், நான் சாப்பிடல ஆக்சுவலாக, லேட்டாக போயிட்டேன்.
சரி ஓகே சொல்லுங்க. தந்தாங்க, நீ சாப்பிடல போல. சரி ஓகே சொல்லுங்க.
சரி ஓகே, என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, நிறைய வந்துட்டு டேரக்டர்ஸு, ப்ரொடியூசர்ஸ் நிறைய பேர் வந்தாங்க. ஆக்டர்ஸு பாக்கியராஜ் சார் வந்திருந்தாரு, அதுக்கப்புறமா KS Ravikumar sir, இந்த மாதிரி நிறைய பேர் வந்திருந்தாங்க.
ம் ம் கமல் சாரா?
முக்கியமாக கமல் சார் வந்திருந்தார். ஓகேவா, கமல் சார் தான் வந்துட்டு ஆடியோ லான்ச் வந்துட்டு அந்த சிடி மாதிரி பிரிக்கிறத வந்துட்டு இது பண்ணாங்க.
ஆண்டவா. ம் சிடி மாதிரி பிரிக்கிறது.
அந்த சிடி கிடையாது, அந்த சிடி மாதிரி ரவுண்டாக கொடுப்பாங்கல்ல, அப்படிலாம் நான் ஆடியோ லான்ச்சுக்கு வந்துட்டு இந்த சிடி மாதிரி கொடுத்து பிரிப்பாங்கல்ல, அந்த மாதிரி வந்துட்டு இதில் ஒரு ரேடியோ மாதிரி கொடுத்துருந்தாங்க.
சிடியா? என்னடா படமே ரிலீஸ் ஆகல சிடிங்கிற. சரி ஆ ஆ சரி சரி அதுதான்.
அழகாக இருந்துச்சு அது.
ஓகே. ஆ ஆ
என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குட்டி பொண்ணு நடிச்சிருந்துச்சு.
ம்
அவருக்கு என்ன வயசு, அவர் வந்துட்டு இந்த மாதிரி எப்படி சொல்றது, நம்ம கமல் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஹைப் கொடுக்குறோம்ல, ஆனால் அவர் கலை எங்கே இருந்தாலும் யார் என்ன நல்லா பண்ணாலுமே வந்துட்டு பாராட்டுறாங்க.
ம்
ரஜினி சாராக இருக்கட்டும், கமல் சாராக இருக்கட்டும். அந்த கண்டிப்பாக அந்த குட்டி பொண்ணு அந்த படத்துல நிலா அப்படின்னு கேரக்டர் பண்றாங்களே, அவங்க வந்து இந்த மாதிரி என்ன சொன்னாங்க அப்படின்னா, இருங்க என்னை கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க தயவு செஞ்சு, நான் கரெக்டாக சொல்ல வந்ததை சொல்லிடுறேன் ஓகேவா.
பாராட்டுறதுக்கே மிகப்பெரிய ஒரு மனசு வேணும். ம் ம் நல்லா போ. ஆ ஓகே ஓகே.
கோவை சரளா மேம் வந்துட்டு பாக்கியராஜ் சார் சொன்னார், நீ 8 வயசாக இருக்கும்போது நான் உன்னை பார்த்தேன், நடிக்க வரதுக்கு முன்னாடி தான் நான் உன்னை பார்த்தேன், இப்போ வந்து இவ்வளோ பெரிய ஆளாக வந்து இங்கே நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார்.
ம் ம் ம்
அது கமல் சார் வந்து பேசும்போது என்ன சொன்னாங்க, பாக்கியராஜ் உங்களை எப்படி 8 வயசுல பார்த்தாரோ அது மாதிரி நான் நிலாவை இப்போ பார்க்குறேன், கண்டிப்பாக தமிழ் சினிமாவில் நிலாக்குன்னு ஒரு பெரிய இடம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அங்கே உட்காந்துருந்தவங்களுக்கே வந்துட்டு கண்ணெல்லாம் கலங்கிருச்சு.
ம் ம் ம்
அந்த அளவுக்கு இந்த பொண்ணுக்கும் நமக்கும் சம்மந்தம் கிடையாது, ஆனால் வந்துட்டு அவர் பாராட்டினதை பார்த்தே வந்துட்டு ரொம்பவே அப்படியே எமோஷனல் ஆயிடுச்சு.
ம்
சூப்பராக இருந்தது அந்த இதெல்லாம் பார்க்க.
கண்டிப்பா பிரஸ் மீட் ஒரு செகண்ட் கூட உள்ளாம உத்து பார்த்துருக்க அப்படின்றது இதுல வந்துட்டு தெளிவா தெரியுது.
ஆமா, கமல் சாரை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
தலைவன் தக்க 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 தக்கன்னு மின்னுவார். நான் திருவாரூர் ஒரு வாட்டி வந்தப்ப பார்த்தேன். ம் ம்
அப்படியா? நான் இல்லை வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்னா, நான் கமல் சாரை பார்த்துட்டு தான் வருவேன்னு வெளியில நின்னா அப்புறம் எல்லா கூட்டமே போயிடுச்சு. எங்கடா அப்படின்னா அவர் வேற வழியே போயிட்டாரு.
ஆஹா, சரி ஓகே, எப்பவுமே அது ரைட்டு தான், சரியான ஒரு பல்பு தான்.
சரியான பல்பு.
சரி ஓகே விடுங்க. பட் ஆனால் இந்த sembi படத்துல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அஸ்வின் அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய நெகட்டிவ்ஸ் பாசிட்டிவ்ஸ் எல்லாத்தையும் தாண்டி வந்திருக்காரு. பட் ஆனால் சினிமால எப்பவுமே ஒரு விஷயம் தான், ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க போராடினா மட்டும் தான் ஜெயிக்க முடியும், எல்லாரும் வந்து ஜெயிக்க முடியாது. கண்டிப்பா அந்த போராட்டத்துக்கு கண்டிப்பா ஒரு சக்சஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறோம்.
கண்டிப்பா நிறைய பேர் வந்துட்டு உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க இந்த படத்துக்கு. அதே மாதிரி வந்துட்டு சாலமன், பிரபு சாலமன் தானே டேரக்டரு, அவர் வந்துட்டு முன்னாடி ஃபர்ஸ்ட் மூவி எடுத்தப்பவும் கமல் சார் வந்து அப்போ கை கொடுத்தாரு.
ம் ம்
நான் செகண்ட் மைனா மூவி எடுக்கும்போது கமல் சாரோட கை என் தோள் மேல வந்துச்சு, இன்ன வரைக்கும் அந்த கை என் தோள் மேல இருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு கமல் சார் சொன்னாரு, நீங்க நல்ல இருங்க, கமல் சார் சொன்னாரு, நீங்க நல்ல படம் எடுக்கிற வரைக்கும் என் கை உங்க தோள் மேல தான் இருக்கும், நீங்க எப்போ நான் இல்லையோ அப்ப நீங்க நல்ல மூவி எடுக்கல அப்படின்னு அர்த்தம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம் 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 ஏன் நடந்து போலையா? ம் கண்டிப்பா கண்டிப்பா வந்துட்டு கமல் சார் எது சொல்லியிருந்தாலும் வந்துட்டு அது ஒரு கருத்தா சொல்லுவாரு அப்படின்றதான்.
டோட்டலா எவ்வளோ சப்போர்ட்ஸ்லாம் கிடைக்கும்.
ஆனா அந்த கருத்து வந்துட்டு பயங்கரமா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும், அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்படின்றதுதான். பட் ஆனா sembi படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா வெற்றி பெறும்னு நினைக்கிறேன். நம்ம அந்த ட்ரைலர் பார்க்கும்போதே தெரியுது அவ்வளோ சூப்பரா இருக்கு.
ம்
ஒரு மாதிரி கோவை சரளா மேம் வந்து காமெடியா பண்ணி பார்த்துருப்போம், ஆனா இதுல ரொம்ப டிஃப்ரெண்டா ஒரு மூவி வந்துட்டு பண்ணியிருக்காங்க.
ம் ஆமா, மரத்து மேல தேன் எடுத்துட்டு இருப்பாங்க
அங்க வந்து எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, நேஷ்னல் அவார்டு வந்து கோவை சரளா மேம்க்கு பார்சல் பண்ணி வச்சிருங்க.
கண்டிப்பா. ஏன்னா அவங்க பண்ண பெர்ஃபார்மன்ஸ், அவங்க டெடிகேஷன் அந்த ஒரு ஷாட்லேயே வந்துட்டு பயங்கரமா தெரிஞ்சிச்சு அப்படின்றதுதான். கண்டிப்பா பார்ப்போம் என்னென்ன நடக்குதுன்னு.
கண்டிப்பா வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னைக்கு பார்த்த அப்டேட்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு பல அப்டேட்ஸோட உங்களை வந்து மீட் பண்றோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அன்ஷிஜா.
உங்கள் ஜஸ்டின்.
Bye bye.
Bye bye.